psychosis அண்ட் நியூரோசிஸ்னு இருக்குது. சைக்காட்டிக் அப்படின்றவங்களுக்கு ரியாலிட்டியில் இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு சைக்காட்ரிக் ட்ரீட்மெண்ட் மெடிகேஷன் தேவைப்படுது. பட் neurosis அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு மெடிகேஷன் மோஸ்ட்லி தேவைப்படாது, therapy or counselling is enough. இல்லை ரிலேஷனல் இஷ்யூஸ், மெரைட்டல் இல்லைனா ஸ்டூடெண்ட் ரிலேட்டட், பேரண்ட் ரிலேட்டட், இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கும் counselling is very important. But இது எல்லாத்துக்குமே அடிப்படை ஃபர்ஸ்ட் திங் வந்து அவேர்னஸ். செல்ஃப் அவேர்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். நம்மள நிறைய பேருக்கு அது தெரியாது. ஏன்னா நமக்கு சில பிலீஃப் சிஸ்டம்ஸ் இருக்கும், சில பேட்டர்ன்ஸ் இருக்கும். இப்போ சார் கூட சொன்னார் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அப்படின்ட்டு. So it is not something இந்த பேட்டர்ன்ஸ், இந்த பிலீஃப்ஸ் ஆர் இந்த ட்ரெய்ட்ஸ், இந்த பிஹேவியர்ஸ், இது எல்லாமே வந்து இன்னைக்கு இந்த நிமிஷம் நடக்கிறதே கிடையாது. It has a long root, it has a long past, it has a history. நம்ம சைல்ட்ஹுட்டில் ஏற்பட்ட சில விஷயங்கள், நமக்கு ஏற்பட்ட சில தாக்கங்கள், நம்ம சந்தித்த நபர்கள், நம்ம பேரண்டிங்ஸ், நம்ம பேரண்ட்ஸ் நமக்கு கொடுத்த பேரண்டிங் ஸ்டைல்ஸ், நம்ம அப்போ பார்த்த ரோல் மாடல்ஸ், இது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்ஜென்ரேஷனலாக வரக்கூடிய நிறைய விஷயங்கள், ஜென்ரேஷன்ஸ் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க. இப்போ திங்ஸ் லைக் காஸ்டோ ரேசிசம், இதெல்லாம் வந்து ஜென்ரேஷனலாக வரக்கூடிய தாக்கங்கள், ட்ராமாஸ். ஸோ இது எல்லாமே வந்து இன்னைக்கு இப்போ நம்ம ஒரு விதமாக பிஹேவ் பண்ணுறோம், இல்லை ஒரு இடத்துல வந்து ஒரு விதமாக ரியாக்ட் பண்ணுறோம், ஒரு கோபம் வருது, ஒரு சோகம் வருது அப்படின்னா it has long roots. So இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து பேஸ் வந்து அவேர்னஸ். அண்ட் அந்த அவேர்னஸ் எப்படி வரும்? Only when we start to share. So அந்த ஷேரிங் ஸ்பேஸ், ஏன்னா நிறைய பேருக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை. இப்போ நம்ம ஃபேமிலியோட நம்ம ரொம்ப க்ளோஸாக இருப்போம். பட் ஃபேமிலியில் ஒரு இஷ்யூ அப்படின்னா we cannot go back to our family members. இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சம்டைம்ஸ் சார் சொன்ன மாதிரி தான், they already know us. So அங்கே வந்து ஒரு பேட்டர்ன் செட் ஆயிடுது. இவங்க இப்படி தான், அந்த சதீஷ்னா இப்படி தான் இருப்பாருன்னு நினச்சி நான் அவர்கிட்ட பேசுவேன். So when he tells me, I would I might have a preconceived notion about him. So அந்த மாதிரி இல்லாமல் இப்போ counseling தெரப்பியை ஏன் அன்னோன் பீப்புள் கிட்ட நம்ம போகிறோம்? நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு நம்ம கவுன்சில் பண்ணக்கூடாது, தெரப்பைஸ் பண்ணக்கூடாது. So why do we go to an unknown person? ஏன்னா அங்கே பேட்டர்ன்ஸ், பிலீஃப்ஸ் செட் ஆயிருக்காது.